சனி பகவான் தான் இந்த மகர ராசிக்கு ராசி அதிபதியாக இருக்காரு. இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் எப்படிப்பட்ட ஒரு வாரம்? ஆடி மாதம் முடியறதுக்குள்ள நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை செஞ்சீங்கன்னா நன்மைகளை பெற முடியும். அது என்ன விஷயம்? இந்த வாரம் நீங்கள் நினைச்ச காரியம் நிறைவேறுமா? உங்களுக்கு பலமாக என்ன அமையும்? பலவீனமாக என்ன நடக்கும்? எந்த விஷயத்தில் கவனமாக செயல்படணும்? எந்த இறைவனை எப்படி வழிபட்டீங்கன்னா இந்த வாரம் வரக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் முன்னேற்றம் பெற முடியும்? இது பற்றின முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக நாங்கள் இந்த பதிவில் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு அப்படிங்கிறதே மகர ராசி அன்பர்கள் நீங்கள் பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் வந்து இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே கூட ஒரு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. மகர ராசி அன்பர்கள் எந்த ஒரு விஷயத்துலையுமே தன்னிச்சையாக செயல்பட்டு நன்மைகளை பெறக்கூடியவங்களா இருப்பீங்க. தான் மட்டும் முன்னேறினா போதாது, தன் கூட இருக்கிறவங்களும் அது போல முன்னேற்றணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் கொண்டவங்க தான் மகர ராசி. இது இருக்கிற 12 ராசிகளையுமே சிறப்பான ஒரு குணம் கொண்ட ராசியா மகர ராசி அன்பர்கள் பார்க்கப்படுறீங்க. இப்படிப்பட்ட நீங்க உங்களோட ராசி அதிபதியா இருக்கக்கூடிய சனி பகவானை சனிக்கிழமையில நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு பாருங்க, நன்மைகள் நீங்க பெற முடியும். உங்களோட ஆழ் மனதுல இந்த பிரார்த்தனை ஏதாவது ஒன்று நினைச்சுக்கிட்டு ஓம் கம் சனி பகவானை போற்றி அப்படிங்கிற மந்திரத்தையும் மறக்காம 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அந்த விஷயம் கூடிய விரைவில் நிறைவேறும், நல்லது நடக்கும். அதுக்காக உங்களோட ராசி அதிபதி சனி பகவானிடம் நாங்களும் பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம். அந்த நன்மை கிடைக்க பெற்று நீங்கள் நலமுடன் வாழ உங்களுக்கு வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிறோம். அதே போல் உங்களோட ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு எளிய முறையில் தீர்வு பெற டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடர் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி அனைத்து வித சந்தேகத்தையுமே எளிய முறையில் தீர்த்துக்கோங்க. இப்போ வந்து கிரகநிலை எப்படி இருக்குது அப்படின்னு தான் ஃபர்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறோம். கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் இந்த மகர ராசியில் இருக்கக்கூடிய உத்திராடம், திருவோணம், அவிட்டம் 3 நட்சத்திரக்காரங்களுக்கும் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சனியும் ராகுவும், ரணருண ரோகஸ்தானத்தில் புதனும் குருவும் சுக்கிரனும் இருக்காங்க. கலஸ்தஸ்தானத்தில் பார்த்தா சூரியனும், அஷ்டமஸ்தானத்தில் பார்த்தா கேதுவும், பாக்கியஸ்தானத்தில் சந்திரனும் செவ்வாயும் இருக்கக்கூடிய நிலைகளில் கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இந்த கிரக நிலைகளால் மகர ராசி அன்பர்களுக்கு எப்படியான பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாம். சில நேரத்தில் நீங்கள் எதிர்பாராத அளவு உங்களோட வேலையில் சோதனை வரலாம். சில இடங்கள்ல சாதனையும் வரலாம். உத்தியோக ரீதியாக சின்ன சின்ன சிரமங்கள் வரும். ஆனாலும் நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வு, வேலை மாறுதல் கொஞ்சம் தள்ளி போகும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வருமானம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனை நீங்கி மன அமைதி பிறக்கும். பிள்ளைகளால் மருத்துவ செலவு வரலாம். அலுவலகத்தில் பொறுப்புக்கான சூழ்நிலை இருக்கும். வேலையில் கவனச்சிதறல் ஏற்படலாம், கவனமாக இருங்க. வியாபாரத்தில் விற்பனை அதிகரித்து பொருள் வரவு இருக்கும். புதிய முதலீடு செய்ய இந்த காலம் ஒரு ஏற்ற நேரம்.
குடும்பத்தில் இருந்த பாதிப்பு நீங்கும். பிள்ளைகளின் ஆசையால் செலவு வரலாம். குடும்பத்திற்கான வருமானம் அதிகரிக்கிறதுல நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்தணும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய நீங்க வெற்றிகரமான வாய்ப்புகளை பெற போறீங்க. புதிய முதலீடுல நிதானமா ஈடுபடணும். சந்திரனோட இடப்பெயர்ச்சி சாதகமான ஏற்ற இறக்கமான பலனை கொடுக்கும். ராகு இரண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால பேச்சு திறமையால செல்வாக்கு அதிகரிக்கும். வரவு செலவுகள்ல கவனமா இருக்கணும். புதிய முதலீடுகளை நிதானமா செய்யணும். இந்த வாரம் மகர ராசி அன்பர்கள் உங்களுடைய தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் இதோட மேன்மைக்காக உழைக்க வேணும். பண விஷயத்துல ரொம்பவுமே எச்சரிக்கையாக செயல்பட்டால் நன்மைகளை பெற முடியும். அது மட்டும் இல்லாமல் பெரியவங்களோட ஆதரவு பக்கபலமா உங்களுக்கு அமைய போகுது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க கோபமா பேசுறதை தவிர்த்துட்டு நிதானமா பேசி நிதானமா செயல்படுறது காரிய வெற்றிக்கு உதவியா இருக்கும். எந்த ஒரு விஷயத்துலையுமே ரொம்பவுமே எச்சரிக்கையா செயல்படணும். தேவையில்லாத வீண் குற்றச்சாட்டுக்கு நீங்க ஆளாகலாம். குடும்பத்துல ஏதாவது ஒரு வகையில திடீர் சச்சரவுகள் வரும். அதற்கு இடம் கொடுக்காம நீங்க நடந்துக்கிறது நல்லதா இருக்கும். உடல் ஆரோக்கியத்துல நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்தணும். பண விஷயத்துல கூடுமான வரைக்கும் அடுத்தவங்களை நம்புறதை தவிர்த்துடுங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க திடீர் பயணங்கள் செல்லும் பொழுது, வாகனத்தில் செல்லும் பொழுது கவனமா இருக்கணும். வேலை செய்யும் இடத்துல தேவையில்லாத மன வருத்தங்கள் ஏற்படும்படியான சூழ்நிலை உருவாகலாம். எச்சரிக்கை உங்களுக்கு தேவைப்படுது. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கிறவங்களுக்கு வாடிக்கையாளர்கள் கிட்ட நிதானமா பேசி அனுசரித்து போனா நன்மைகளை நீங்க பெறலாம். எதிர்பார்த்த பணம் கொஞ்சம் தாமதப்படும். பெண்களை பொறுத்த வரைக்கும் யோசிச்சு செய்யும் வேலை சாதகமான பலனை கொடுக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். அரசியலில் உள்ளவங்களுக்கு எதிர்பார்த்த பதவிகள் வந்து சேரும். மாணவர்களுக்கு திட்டமிட்டு பாடங்களை படிக்கிறது வெற்றிக்கு உதவியா இருக்கும். உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வாரம் தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள்ல சின்ன சின்ன தடை, தாமதம், தடங்கல்கள் வரலாம். உங்களுடைய பார்ட்னர்கள் மூலம் நன்மை கிடைக்கும். நிதி உதவி நீங்க எதிர்பார்த்தபடி உண்டாகும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க கூடுதலா உழைச்சி அலுவலக பணிகளை சிறப்பாக முடிச்சு காட்டினீங்கன்னா நன்மைகளை பெறலாம். திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வாரம் குடும்பத்துல இதமான சூழ்நிலை உருவாகும். கணவன் மனைவிக்கிடையே ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்வதன் மூலம் நல்ல பலன்களை பெற முடியும். பிள்ளைகள் உங்களோட கருத்துக்களை கேட்டு அதன்படி நடக்கிறது மனதுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். அவிட்டம் 1, 2 பாதம் கொண்டவங்களுக்கு இந்த வாரம் சாமர்த்தியமா உங்களோட பேச்சு இருந்துச்சுன்னா, உங்களுடைய பேச்சின் மூலம் சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு நடந்தீங்கன்னா காரிய அனுகூலத்தை நீங்கள் எளிதாக பெற முடியும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களோட கல்வியில் எதிர்பார்த்த முன்னேற்றம் அடையக்கூடிய நேரம் இது. இந்த நேரம் நீங்கள் ரொம்பவுமே கவனமாக இருக்கணும். நேரம் எடுத்து படிச்சீங்கன்னா நல்லது. கவனத்தை சிதற விடாமல் படிக்கிறது அதை விட ரொம்ப நல்லது.
இந்த மகர ராசி அன்பர்கள் பரிகாரமாக இந்த வாரம் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தீர என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தா, விநாயக பெருமானை வணங்கி வருவதன் மூலம் எல்லா துன்பங்களும் நீங்கும். உடல் ஆரோக்கியம் சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். உடல் உபாதைகள் நீங்கக்கூடிய யோகத்தை நீங்க பெறுவீங்க. முத்தாய்ப்பான முன்னேற்றம் உண்டாகும் வாரம் இது. ராசிக்கு சூரியன் புதன் பார்வை இருக்கிறதுனால உங்களோட வாழ்க்கை இப்பொழுது முன்னேற்றத்திற்கான பாதையை தென்படக்கூடிய அமைப்பை கொடுக்கும். ஆன்ம பலம் அதிகரிக்கும். மனதில் திடமான சிந்தனை வரும். புகழ், அந்தஸ்து, கௌரவம், பொன்பொருள், செல்வம், செல்வாக்கு அப்படின்னு எல்லா விதமான சாதகமான பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும். வேற்று இனத்தவரின் ஆதரவு பக்கபலமா இருக்கும். பண வரவு அதிகரித்து காணப்படும். குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பம் தீரும். பேச்சை மூலதனமாக கொண்டவங்க உங்களோட தொழிலில் சாதனை படைக்க போறீங்க. சிலர் தொழிலை ஒரு ஊர்லேருந்து வேற ஊருக்கு மாற்றவும் போறீங்க. அரசாங்க வேலையில அனுகூலமான செய்தி வந்து சேரும். நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த நல்ல தகவல்கள் இந்த வாரம் வரும். வீடு, வாகன யோகம் சிறப்பான முன்னேற்றத்தையும் சிறப்பாகவும் அமையும். சிலர்லாம் எழுதிய உயில் ஆவணகத்தில் திருத்தம் செய்ய போறீங்க. கடன் தொகையை சமாளிக்க தேவையான பொருள் உதவி வந்து சேரும். பெண்களுக்கு பொன்பொருள் சேர்க்கை இருக்கு. மாணவர்களுக்கு புத்தி கூர்மை அதிகரிக்கும். அரசியல்வாதிகளுக்கு பொது இடத்தில் புகழ் அதிகரிக்கும். வரலட்சுமி நோன்பு நாட்களில் அஷ்டலட்சுமியை வழிபட்டு வந்தால் நீங்க நன்மைகளை எல்லா விதத்திலையுமே பெறலாம். மகர ராசி அன்பர்கள், இந்த வாரம் நீங்கள் குலதெய்வத்தை குடும்பத்தோடு சென்று வழிபட்டீங்கன்னா நன்மைகளை பெறலாம். குல தெய்வத்தை வழிபட்டு வருவதன் மூலம் சங்கடங்கள் நீங்கும். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்க மகர ராசி அன்பர்கள் என்ன நட்சத்திரக்காரங்க அப்படிங்கிறதும் உங்களோட குலதெய்வம் என்ன தெய்வம் அப்படிங்கிறதையும் நம்மளோட சேனல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. குலதெய்வத்தின் பரிபூர்ண அருளும் கிடைக்க பெற்று எல்லா விதத்திலுமே நன்மைகளை பெற்று வாழ்ந்திட நாங்கள் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிறோம். இறைவனிடம் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். மகரம் ராசியில் இருக்கக்கூடிய உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு சூரியன் 7ஆம் இடத்துல இப்போ சஞ்சாரம் செஞ்சிருக்கிறாரு. இதனால பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் உருவாகும். குரு பார்வையால் தொழில் முன்னேற்றம் உண்டாகும். வீண் செலவுகள் கட்டுப்படும். குடும்பத்துல நிம்மதி ஏற்படும் யோகம் உண்டாகும். திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்கு குரு பார்வை உண்டாகிறதுனால எதிர்பார்த்த வரவு இருக்கும். தொழிலில் நல்ல ஒரு லாபம் வரும். அஷ்டமகேதுவும் ஆறாம் இட குருவும் எதிர்ப்பையும் நோய் நொடிகளையும் அதிகரிப்பாங்க. வம்பு வழக்குகளை நீங்க சற்று சந்திக்க வேண்டியதா இருக்கும். அவிட்டம் 1, 2 பாதம் கொண்டவங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் செவ்வாயும் சஞ்சாரம் செய்ததுனால செயல்களில் நெருக்கடி ஏற்படும். ஒவ்வொரு விஷயத்திலையுமே நீங்க தடைகளை சந்திக்க போறீங்க. மீண்டெழுந்து சுயமா எந்த ஒரு விஷயத்தையும் மேற்கொள்வீங்க. குரு பகவானோட பார்வை உங்களை ரொம்பவுமே பாதுகாக்க வச்சிருக்கும். எடுத்த வேலை முடியும். வியாபாரம் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். எந்த ஒரு விஷயத்தையுமே தயங்காம நீங்க செஞ்சா நன்மைகளை பெற முடியும். அது மட்டும் இல்லாம இந்த மகர ராசி அன்பர்கள் மற்றவங்களோட துன்பத்துல பங்கேற்பதற்கு முன்னணியில நிற்பீங்க. அவங்களோட கஷ்டம் தீர என்ன செய்யணும் அப்படின்னு யோசிப்பீங்க. மகர ராசிக்கு 3ஆம் இடத்தில் ராசி அதிபதி செவ்வாய் பார்வை வரதுனால கூடுதலாக உழைக்க வேண்டியதாக இருக்கும். அப்படி உழைப்பின் மூலம் ஆதாயம் பெறக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. மனித வளம், மருத்துவம், விவசாயம் போன்ற துறைகளில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் உங்களுடைய பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு நன்மை பிறக்கும் காலமாக இந்த வாரம் அமைஞ்சிருக்கு. புதிய முதலீடுகளை கொஞ்சம் யோசித்து செய்யுங்க. அரசு உத்தியோகஸ்தர்கள் திறமையாக செயல்பட்டால் நிர்வாகத்தின் மதிப்பை நீங்கள் பெற முடியும். ரியல் எஸ்டேட்டில் புதிய திட்டங்களை தொடங்கலாம். ஷேர் மார்க்கெட்டில் மசாலா நிறுவனம், என்ஜினியரிங் நிறுவனம் மூலம் நல்ல ஒரு லாபம் வரும். உடல் உபாதைகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தா கணுக்கால், முட்டி, வயிற்று வலி போன்ற பிரச்சனை வரும். இதெல்லாம் சிகிச்சையால் தீர்வு பெற முடியும். முதியோர்கள் தண்ணீர் பாட்டிலை தானமாக கொடுங்க. முதியோர்களுக்கு நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயமுமே நல்லது. அதே போல் ஊனமுற்றவங்களுக்கு நீங்கள் சாப்பாடு அன்னதானமாக செஞ்சால் பல விஷயத்துலையுமே முன்னேற்றம் வரும், நல்ல ஒரு புண்ணியம் கிடைக்கும். இந்த விஷயத்தை தவறாமல் செய்யுங்க. என்ன மகர ராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.